ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய நாளில் நம் bangaru Amma நம் வினை தீர்க்க அள்ளி அருளும் ஒவ்வொரு வாய்ப்பினையும் நினைவு கூர்ந்து அவற்றை சிரமேல் கொண்டு பற்றிக் கொள்வோம். வருகின்ற ஆடிப்பூர விழாவில் Melmaruvathur Siddhar Peedam வந்து நாமும் கலந்து கொண்டு அன்னையின் அருளாசி பெறுவோம். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. அவயவங்கள் அசைவதால் தான் ஆறுதல் கிடைக்கிறது. அதுபோல சித்தர் பீடத்தில் தொண்டு செய்தால்தான் அமைதி கிடைக்கும். வீட்டில் வேலை செய்தால் உணவு கிடைக்கும். அதுபோல சித்தர் பீடத்தில் தொண்டு செய்தால் தக்க பலன் கிடைக்கும். எண்ணங்கள் ஒன்றுபட்டு தொண்டு செய்தால் பலன் உண்டு. தொண்டு உனக்கு தூண் போல் பலமாக நிற்கும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று கோயம்புத்தூர் மாவட்டம் கோட்டூர், மலையாண்டி பட்டணம் மற்றும் ஜோதி நகர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை விழுப்புரம் மாவட்டம் தென் பொன் பரப்பி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். என் பேர் சந்திரா. நான் சுந்தராஜமிட்டிலேருந்து வரேன். சர்வேர் காலனி மன்றம் இங்கேருந்து வந்திருக்கோம். என்னோடய பையனுக்கு கண் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு ஒரு பைசா கூட இல்லை. ஆனால் போயிட்டோம், ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டோம். போயிட்டு என்ன சரி ஏது சரின்னா அவங்களுக்கு பணம் கட்டினாத்தான் பண்ணுவோம்னு சொல்லிட்டாங்க. அப்போ என்ன செஞ்சேன், அம்மா என்னம்மா பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சேன். அந்த மாதிரி நினைக்கையில, ஏம்மா கவலைப்படுற, போம்மா கொஞ்ச நேரத்தில் வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. சரி சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரந்தே உக்காந்தான். பின்னாடியே ஒருத்தர் ஃபோன் போட்டாங்க. ஃபோனு போட்ட உடனே 5 நிமிஷத்துலேயே வந்து 10,000 கையில் கொடுத்தாங்க. என் பையனுக்கு அதுக்கு பின்னாடி ஆப்ரேஷன், கண் ஆப்ரேஷன் பண்ணதுக்கு அட்மிஷன் போட்டாங்க. போட்டதுக்கு பின்னாடி திரும்ப நானும் எனக்கு ஒன்று நடந்தது. நார்த்தமலை முத்துமாரி கோயிலில் தொண்டு செஞ்சுருக்கோம், விளக்கு பூசை நடத்தியிருக்கோம். அந்த விளக்கு பூசை நடத்திட்டு 1008 108 எல்லாமே மந்திரமெல்லாம் ஓதிட்டு தொண்டு செஞ்சுட்டு வீட்டுக்கு போயெல்லாம் மணி 10 மணி. சாப்பிட்டுட்டு அப்படி படுத்தாதான் கொஞ்ச நேரம் எந்நேரம் விழுந்ததுனே தெரியாது. பேன் அருந்து கொஞ்சம் ஒரு சாந்தான் இருக்கும், ஒரு சாந்தான் அந்த பேன் விழுந்தது எனக்கே தெரியாது. காலையில் எந்திரிக்கையில தான் அந்த பேன் விழுந்ததை தெரியும். அந்த அப்படி தான் ஒரு சாட்டி தான் இருக்கும். இவ்வளோ தூரத்துக்கு இருந்து நம்ம மேலே விழுந்துச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு நினச்சிட்டு, அம்மா இது உன்னுடைய திருவதாம்மா, என்னால் இல்லை, இந்த எப்படி விழுந்துச்சு எப்படி அருந்து விழுந்துச்சு எனக்கே காதில் விழுகாம அந்த அளவுக்கு எனக்கு ஒரு இதை கொடுத்துருக்கீங்க, சக்தியை கொடுத்துருக்கீங்க. ஒரு வடி சொன்னால்.
அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.